முருகாசரணம். எல்லோரும் நல்லா சந்தோஷமாக உடல் ஆரோக்கியத்தோட செல்வ செழிப்போட நல்ல சுகமாக வாழ்ந்துட்டு இருக்கீங்கன்னு முருகனை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இப்போ நான் சொல்ல போகிற ஒரு ஒரு விஷயம் முருகனை பற்றின ரொம்ப முக்கியமான விஷயம். ஸ்ரீமத் பாம்பன் சுவாமிகள் அருளிய குமாரஸ்தவம். இந்த மகா மந்திரம் வந்து நாற்பத்தி நாலு வரிகள் கொண்ட மந்திரம், முருகனை பற்றின மந்திரம். இந்த மந்திரத்தை நம்ம வந்து தினம் தினம் பாராயணம் பண்ண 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 நம்ம தலையெழுத்தே மாறிடும். இந்த மந்திரத்தை வந்து நாற்பத்தெட்டு நாள் அப்படின்னு சொல்லி கணக்கு வச்சு நம்ம பாராயணம் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா இருபத்தி ஒரு நாள், அப்படி இல்லைன்னா பதினோரு நாள் நம்ம முருகனுக்கு வேண்டிக்கிட்டு ஏதாவது ஒரு வேளை விரதம் இருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இது ஸ்டார்ட் பண்ண வே நாள் வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கிழமையில ஸ்டார்ட் பண்ணிக்கலாம், இல்லை செவ்வாய் ஓரையில் ஸ்டார்ட் பண்ணலாம், முருகனுக்கு உகந்த கார்த்திகை நட்சத்திர நாளில் ஸ்டார்ட் ஸ்டார்ட் பண்ணலாம், சஷ்டி நாளில் ஸ்டா ஸ்டார்ட் பண்ணலாம். முருகனுக்கு உகந்த ஏதாவது ஒரு நாளில் நம்ம ஸ்டார்ட் பண்ணி கோயிலுக்கு போய் கோயிலில் உட்காந்து பாராயணம் பண்ணிவிட்டு திருப்பி வீட்டுக்கு வந்து பாராயணம் பண்ணிக்கலாம். ஒன்றே ஒன்று மட்டும் நான் சொல்கிறேன், இது என் வாழ்க்கையில் நடந்த ஒரு விஷயம். முருகனை நம்ம அனுதினமும் நினைக்க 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 முருகன் நம்மளோட பேசுவார். இது வந்து சும்மா கதைக்காகலாம் சொல்லலை, இது வந்து என் வாழ்க்கையில் நடக்கிற ஒரு விஷயம். நான் அதனால தான் முருகன் மேலே ரொம்ப பக்தியாக மாறிட்டேன்னு சொல்லலாம். முருகன் இல்லாமல் நான் இல்லைன்னு கூட சொல்லலாம். ஸோ முருகன் தான் எனக்கு எல்லாமே. கண்ணை மூடினா முருகன், கண்ணை திறந்தா முருகன், பார்த்தா முருகன், உட்காந்தா முருகன். முருகன் இல்லாமல் என்னோடய நாள் ஸ்டார்ட் ஆகவே ஆகாதுன்னு வச்சுக்கோங்க. ஸோ இப்போது நான் சொல்ல போகிற இந்த குமாரஸ்தவம் வந்து நீங்கள் எல்லாரும் தயவு செய்து வீட்டில் பாராயணம் பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ஏதாவது ஒரு சின்ன சின்ன பிரச்சனையோ இல்லை ஏதாவது ஒரு மனஸ்தாபமோ இல்லை மனக்குழப்பங்களோ இருந்தால் கண்டிப்பாக தவிடுபடி பண்ணிடுவார் முருகன். நம்ம ஐயன் பார்த்துக்குவார். ஐயன் மேலே பாரத்தை போட்டு இந்த குமாரஸ்தவம் படித்து எல்லாரும் ரொம்ப செல்வ செழிப்பாக சந்தோஷமாக இருக்கணும்னு நான் முருகனை வேண்டிக்கிறேன். ஸோ நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம்.